சர்வர் சுந்தரம்னு ஒரு படம். அந்த படத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படம் வந்து ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சு ரீ ரெக்கார்டிங் நடந்துட்டுருக்கு. அந்த ரீ ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்கிற பீரியடில் ஒரு பாட்டு ஒன்று அந்த படத்தில் சேர்க்கணும். இப்போ நம்ம படியேறி வந்தோம் பாருங்க, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு படியேறி வந்து ஒரு நடிகனுடைய கதை அது. வாழ்க்கை படியெல்லாம் ஏறி வந்து கஷ்டப்பட்டு சர்வர் சுந்தரமாக இருந்து அப்புறம் ஒரு நடிகரானதுக்கப்புறம் அந்த நடிகர் ரெக்கார்டிங் பண்ணுறது எப்படி, ஷூட்டிங் பண்ணுறது எப்படி, இப்படியெல்லாம் சித்தரிக்கணுங்கிறதுனால அந்த பாட்டை பட் அந்த மோட்டிவ்ல முதல்ல கம்போஸ் பண்ணல. ஒரு படத்தில் ஒரு மாபு சாங் ஒன்று சேர்க்கணும்னு ரீ ரெக்கார்டிங் நடந்துகிட்ருக்கு. நடந்துட்டு இருக்கிற பொசிஷனில் கவிஞர் கண்ணதாசன் ஊரில் இல்லை. அதாவது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் அந்த ரீ ரெக்கார்டிங் நடந்துட்டு இருக்குது. வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸு. அதுக்கப்புறம் அன்றைக்கி திங்கட்கிழமை இன்னைக்கு அப்புறம் அந்த ரீ ரெக்கார்டிங்கை பிரேக் பண்ணி கவிஞர் வாலி அவர்களை வர சொல்லி அவளுக்கென்ன அழகிய முகம்னு ஒரு பாடல் அதை ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் டிஎம்எஸ்ஸை கூப்பிட்டு செட்டில் நாகேஷ் பாடுற மாதிரி, அவங்களுக்கு பிளேபேக் பாடுற மாதிரி, நான் என்னுடைய ஆர்கெஸ்ட்ராலாம் எல்லாம் என் கூட வாசிக்கிற ஆர்கெஸ்ட்ரா ரொம்ப ஜோவியலாக ரெக்கார்ட் பண்ணி கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் தான் டைரக்ட் பண்ணாங்க.